ஆர்டர்ஸ் திடீர்னு நின்று போயிடுறது, இல்லை ஆர்டர்ஸ் இருந்தும் செய்ய முடியாமல் இருக்கிறது, சம்திங் ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம் இருக்கும் கம்பெனிக்கெல்லாம். ஒரு பெரிய கம்பெனி, டெக்ஸ்டைல்ஸ், ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி, ட்ரெடிஷ்னலான ஒரு கம்பெனி. எனக்கு தெரிஞ்சே நாற்பது வருஷமாக அவங்க கொடி கட்டி பறக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு காண்டினென்ட்டுக்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. மூணு காண்டினென்ட், அமெரிக்கா, யூரோப்பு, ரஷ்யா. அப்போது அவங்களுக்கெல்லாம் கூட மூணு ஷிஃப்ட்டு, ஒரு ஷிஃப்ட்டுக்கு எப்படியும் ஆயிரம் பேர் வேலை செய்வாங்க. மூணு பிரான்ச் இந்தியாவிலே அவங்களுக்கு இருக்குது. ஒடிசாவில் ஒன்று இருக்குது, சென்னையில் ஒன்று இருக்குது, இன்னொன்று ஆந்திராவில் இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட கம்பெனி. அப்போ எல்லா இடத்தையும் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஸ்டாஃப் இருப்பாங்க, மூணு ஷிஃப்ட்டு பர் டே. அவங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து திடீர்னு குறைஞ்சி போயிடுது.